குர்ஆன்ல உள்ளபடி நடங்க, ரசூலுல்லாஹ் சொன்னபடி நடங்க, யார் சொன்னாலும் கேட்காதீங்க. இதான சொல்லிட்டு இருக்கிறோம். இதுக்கு எப்படி கலர் பூசுறாங்கன்னா, நாங்க சொல்றோம்ல, எங்களை தான் மக்கள் எல்லாம் பின்பற்றாங்களாம். PJ பின்பற்ற ஆளுக்க எப்படி பாயிண்ட்? PJ பின்பற்ற, PJ என்ன சொன்னாலும் கேட்டுருவாங்க. நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, எங்க மக்கள்கிட்ட ஆதாரம் இல்லாம நாங்க எதையாவது சொல்லி பின்பற்ற வச்சிருக்கிறோமா? ஆய்வு பண்ண தெரியாதவர்கள் கொஞ்சம் பேர் இருக்கலாம். ஆனால் நாங்கள் சொல்லக்கூடியதற்கு குர்ஆனிலிருந்து எடுத்து காட்டியதால் இந்த மக்கள் பின்பற்றுகிறார்களா? அல்லது நாங்க இப்ப சொல்றோம், PJ சொல்றாரு, இப்ப எல்லாரும் தர்காவுக்கு போவோம், விளக்கமா தெரிப்பீங்களா இல்லையா? அப்ப PJ சொல்றதுக்கா நீ கேட்கல இல்ல? PJ சொல்றதுக்கா கேட்டா என்ன செஞ்சிருக்கனே? PJ சொல்றா தர்காவுக்கு போன போவீங்களா? அப்ப ஏன் போக மாட்டீங்க? நீங்க வந்து இந்த ஜமாத்தா சொல்லுகிறது, நீங்க சொல்லல. யாரு சொல்றாங்களோ அவங்க அவங்க மக்கள்கிட்ட போய் நிப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. வழங்குதா? எதனால நாங்க நிக்கிறோம் என்றால், நீங்கள் எல்லாம் நிறைய பேர் சொல்லி இருந்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்துல நாங்க ஒரு ஆளா இருப்போம், மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது. யாருமே சொல்ல பயப்படுறீங்க, ஜமாத்துக்கு பயப்படுறீங்க, எதிர்ப்புக்கு பயப்படுறீங்க, சொகுசு போயிருமான்னு கவலைப்படுறீங்க. எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் அடிச்சாலும் நாங்க சொல்லுவோம், உதைச்சாலும் சொல்லுவோம், ஊரை விட்டு நீக்கினாலும் சொல்லுவோம், எதுக்கு நாங்க பயப்பட மாட்டோம், கவலைப்பட மாட்டோம். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருக்கிற காரணத்தினால் மக்கள் வந்து இவங்க கரெக்டா சொல்றாங்க என்பதற்காக வேண்டித்தான் எங்களை நம்புகிறார்களே தவிர, குர்ஆன்ல இல்லாத ஒன்றை மார்க்கம் என்று நாங்கள் சொன்னால் எங்க மக்கள் கேட்கவே மாட்டார்கள். ஹதீஸ்ல இல்லாத ஒன்றை, ஹதீஸ்லாம் கிடையாது, இப்படிதான் செய்யணும் நான் சொன்ன கேட்பீங்களா? யாராவது கேட்க மாட்டீங்க. தௌஹீத் ஜமாத்துல ஒரு நிர்வாகியும் கேட்க மாட்டார். அப்ப இந்த ஜமாத்துல எந்த ஒரு ஆலிம் சொல்வதாக இருந்தாலும் நாங்க ஒரு கொள்கையை வச்சுட்டோம், குர்ஆன்ல உள்ளதைத்தான் சொல்ல வேண்டும், ஹதீஸில் உள்ளதைத்தான் சொல்ல வேண்டும், குர்ஆன் ஹதீஸ் இல்லாத ஒன்றை நம்ம சொல்லக்கூடாது என்று எங்களுக்குள்ளே ஒரு சபதத்தை போட்டுக்கொண்ட காரணத்தினால், அதன்படி நடந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் நீங்கள் மக்கள் ஏற்றுக்கொள்கிறதே தவிர நாங்க சொன்னதுக்காகலாம் யாரும் ஏத்துக்கல. எந்த தப்பையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டது காட்டினா தான் அது நிரூபிக்க முடியும். எப்படி நிரூபிக்கணும்? ஆமா, இவங்க மார்க்கத்துக்கு விரோதமா இதை சொன்னாங்க, இது கூட இந்த ஜமாத்து கேட்டுச்சுன்னு சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க. இது எப்படி நீங்க நிரூபிக்கணும்? எப்படி நிரூபிக்கணும்? நாங்க சொன்னதைத்தான் இந்த மக்கள் கேட்கிறாங்க என்று நீங்கள் சொல்வதாக இருந்தால், நாங்கள் மார்க்கத்துக்கு விரோதமாக எதை சொன்னோம், அதை எப்போது எங்கள் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள்? ரெண்டையும் நீங்க நிரூபிச்சாதான் நாங்க சொன்னதுக்காக ஏத்துக்கிட்டாங்கன்னு வரும். இயன்ற அளவுக்கு நாங்கள் அப்படி சொன்னது கிடையாது. சில நேரங்களில் எங்களுடைய ஆய்வுல, எங்களுடைய கவனக்குறைவுல ஒரு தவறை சொல்லிவிட்டால் உங்கள ஒரு ஆள் இருந்து சுட்டி காட்டினால் அதை பகிரங்கமா ஒத்துக்கிட்டு இருக்கிறோமா இல்லையா? திருத்தி இருக்கிறோமா இல்லையா? ஆமா, இது தவறு தான், கவனிக்கல. அப்ப நாங்க வந்து நாங்க சொன்னதை நிலைநாட்டக்கூடிய கூட்டம் இல்லையே. அப்ப குர்ஆன்ல உள்ளதையும் ஹதீஸையும் பின்பற்றுங்கள் என்று நம்ம சொல்வதற்கு எப்படி கலர் பூசுறாங்க? நாங்க சொல்றது நீங்க உங்க எல்லாரையும் கேவலப்படுத்துறது, எங்களை கேவலப்படுத்துறது. சிந்தித்து விளங்கி ஆராய்ச்சி பண்ணி 100 வருஷம் 500 வருஷம் பாரம்பரியமா ஊட்டப்பட்ட போலியான பக்தி இருக்க, அதை தூக்கி எரிஞ்சிட்டு தியாகம் பண்ணி இந்த கொள்கைக்கு வந்திருக்கிறீங்க. உங்களே அவர்கள் கொச்சைப்படுத்துகிறார்கள்.
PJ கூட்டம் இங்க கிடையவே தெளிவா இப்போ அடிக்கிறோம், இப்போ எப்பவும் அடிக்கிறோம். நாங்கள் குர்ஆன் ஹதீஸை சொல்ற வரைக்கும் அதைத்தான் நீங்கள் கேட்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமாக நான் சொன்னாலும் சரி, இந்த ஜமாத்தில் இருக்கிற எந்த பிரச்சாரர்கள் சொன்னாலும் சரி, அதை தூக்கி கடாசி குப்பையில வீசிவிட வேண்டும். இதுதான் நாங்கள் மறுமையிலையும் சொல்லுவோம். நாங்கள் மார்க்கத்துக்கு விரோதமாக சொல்வதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களேயானால் இறைவா இதுக்கு நாங்கள் பொறுப்பாளி இல்லை என்று மறுமையிலே நாங்கள் சொல்லிவிடுவோம் என்று தெளிவாக அறிவித்திருக்கிற ஒரு ஜமாத் எது? தௌஹீத் ஜமாத். ஆனா PJ பின்பற்றாங்கன்னு சொல்லக்கூடிய கூட்டத்தை எடுத்து பார்த்துக்கிறீங்களே, சிந்திக்கவே மாட்டான். அரை மணி நேரத்துக்கு முந்தி வரலாட்டிக்கிட்டு இருப்பான். இதை விட்டு போனோன்னு வரலாட்ட மாட்டாமா? அப்ப எதுக்கு நீ ஆட்டின உன்னால? அப்ப நீ எதுக்கு நீ யார் போயிட்டானோ அவன் தான் PJ பின்பற்றி இருக்கிறான். யார் இருக்கிறானோ அவன் யார் PJ பின்பற்றல. தௌஹீத் ஜமாத்துல இருக்கிற யாரும் பிஜேங்கிற மனுஷனை பின்பற்றவே கிடையாது. யார் பின்பற்றினா? கொஞ்ச நாளைக்கு நெஞ்சில கட்டுறான், நம்மளுக்கு அவனுக்கு சண்டை வந்துருமா, போயிட்டு இப்படி கட்டுறான். அப்ப இனி யாருக்கா கட்டின? அல்ல பில்டர் பண்ணி விடுறான். யார பில்டர் பண்றான்னு கேட்டா நமக்காக சில பேர் இருந்தான், அவன் போயிட்டான். அவன் தான் இவன். யாரு விமர்சனம் பண்றவன்? நமக்காக ஒரு மனுஷனுக்காக இருந்தாங்களா? எனக்கு போன் போட்டிருப்பான், எடுத்திருக்க மாட்டேனா? போன் போட்டு பேசல, இவன் நான் இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்னு மார்க்கமே மாறி போயிடும். இங்க போயிரும், வரல ஆட மாட்டான். அப்புறமேல என்ன எல்லாமே மாறிக்கிறோம். நோம்பு தொழுகை அம்புட்டு மாறிக்கிறோம். அப்ப நீ உன்னுடைய சொந்த சொந்த காரணங்களுக்காக வேண்டி ஒரு மனுஷன் மேல வெறுப்பு வந்தா மார்க்கமே மாறி போயிருமா? ஒரு மனுஷனை பிடிக்கலன்னு சொன்னா கொள்கையை மாத்தி போடுவீங்களா? வணக்க வழிபாட்டெல்லாம் மாத்தி போடுவீங்களா? அப்ப ஒரு மனிதன் மீது கொண்ட வெறுப்புக்காக சத்தியத்தை மறுக்கிறது இருக்குதே, அதுவும் ஒரு மனுஷனை பின்பற்றுறதுதான். எதுக்காக நீ ஆதாரம் இருக்கா இல்லையா நீ பாப்பியா? அட PJ சொல்றாரியா, ஆதாரத்தோட சொன்னா ஏத்துக்கணும் ஏத்துக்க கூடாதா? ஒரு பாம்பு வருது காலை சுத்தி நிக்குதுங்கிற, PJ சொல்ற நின்று போகுது, அப்படி நிப்பியா? அட உன் காலுக்குள்ள பாம்பு இருக்குங்கிற, பாம்பு இருக்கான்னு உத்து பாரியா, PJ நீ பாக்குற, பாம்பு இருக்கு கொத்தி போடும்டான்னு நான் சொன்னா என்ன செய்யணும்? PJ சொன்னா கேப்பனா? இது இவனை என்ன செய்ய அந்த கணக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அட PJ சொன்ன அந்த மக்கள் கேட்டாங்களா? குர்ஆன் கேட்டு தானே பின்பற்றிருக்கிறாங்க. நான் சொல்லக்கூடிய மாதிரி குர்ஆன் வசனம் இருக்கான்னு நீ பாரு, இருந்தா அதை ஏத்துக்கிட்டு போ. ஏத்துக்கிட்டா குர்ஆனை தான் நீ ஏத்துக்கிட்ட, என்ன ஏத்துக்கல? நீ பாம்புட்டு தப்பிச்சுக்கிட்ட, என்று தப்பிச்சுக்கல. அப்ப அதே மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஒரு 10,000 ரூபாய் பணம் கிடக்குது, தம்பி அந்த 10,000 ரூபாய் கிடக்கு எடுத்துக்கப்பா, உன் பாக்கெட்ல விழுந்துருச்சுங்கிறேன். யார் பிஜேயா? அப்ப இருந்துட்டு போகுது, எடுக்க மாட்டேனே அப்படி சொல்லுவியா? உன் பாக்கெட்ல 10,000 ரூபாய் கீழே விழுவுது, நான் பார்த்து விட்டாத, அடி தம்பி 10,000 ரூபாய் போட்டு எடுப்பாங்கிறேன். PJ என்ன கேப்பா? இது PJ பின்பற்றதா? அப்ப இதுதான் விஷயங்க. அது.